ஹாய் சரகுட்டீஸ், நாங்க தான் உங்க குட்டி ஏஞ்சல்.
ஹாய் செல்குட்டீஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல்.
நீங்க என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான். என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vlog கிடையாது, ஒரு குக்கிங் வீடியோ தான். சும்மா உங்களை பிராங்க்
நிறைய பேர் வந்து ஏன் இவ்வளோ நாள் ஆயிடுச்சு போட மாட்டேங்கிறீங்க போட மாட்டேங்கிறீங்க நிறைய பேர் கேட்குறீங்க.
எங்கள் வீட்டில் சமைக்கல, அதனால போடல.
சமைக்க டைம் கிடைக்கல எங்கள் வீட்டில். ஸோ அதனால தான் வந்து நாங்கள் சமைக்கிறதில்ல.
சமைக்க டைம் இருக்கு, ஸோ அந்த ஸ்டவ்ல சமைக்க டைம் இல்லையா, அதனால தான் இன்னைக்கு வந்து சூப்பரான ஒரு குக்கிங் வீடியோ தான். என்ன வீடியோன்றத ஃபர்ஸ்ட் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, இப்போ என்ன சமையல் வீடியோ அப்படின்னா, நிறைய வாட்டி ஷார்ட்ஸ்ல கூட நான் காமிக்க வாய்ப்புகள் இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சாதம். எங்க அம்மாவுக்கு ரொம்ப ஃபேவரேட்டு, குட்டிக்கும் ரொம்ப ஃபேவரேட்டுன்னு சொல்லலாம்.
ஸோ அதுக்காகவே செய்கிறாங்க.
என்ன சாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் பால் சாதம். இது எப்படி இருக்கும்னா பிரிஞ்சி சாதம் மாதிரி தான். ஆனா வந்து நம்ம கேர்டு, மசாலா இதெல்லாம் ஆட் பண்ண போறது கிடையாது. என்ன இதுக்கான பொருள் அப்படின்னா தக்காளி. தக்காளி வந்து ரொம்ப சின்னதாக எடுத்தோம்னா கலர் மாறிடும். சின்ன தக்காளி ஒன்றே ஒன்று போட்டுக்கலாம். வெங்காயம் தான் இதுக்கு மெயின். 2 வெங்காயம் எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டு மட்டுமே இதுக்கு செய்யலாம், இல்லை வந்து கேரட் பீன்ஸ் மட்டுமே போட்டு செய்யலாம். நான் இன்னைக்கு என்னென்ன போடுறேன்னா, கேரட் 1, உருளைக்கிழங்கு 1, பீன்ஸ் ஒரு 10, இவ்வளோதான் இன்னைக்கு இதை போட்டு செய்கிறேன். ஏன்னா நானு, குட்டி, எங்கள் அம்மா, எங்கள் அண்ணன் சாப்பிட்றதுக்காக இதை செய்கிறேன். எப்படி செய்யறதுன்றத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? கேமரா ஃபிக்ஸ் பண்ணிடலாமா?
ஓகே, தேங்காய் பால் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓகேவா? எத்தனை கிளாஸ் வேற வரும்னு தெரில.
நம்ம வந்து தண்ணிக்கு பதில் தேங்காய் பால் தான் இதுல நம்ம வந்து சேர்க்கணும்.
ஆமாம், கரெக்ட். வந்துருமாமோ?
கரெக்டா வந்துடும். அதோட விட்டுரு, புளியாத. இதுக்கப்புறம் திக்காவே இருக்குது, அப்பதான் நல்லா இருக்கும்.
அப்படியா? ஓகே,
ஓகே,
இந்த மாதிரி வேலையெல்லாம் கரெக்டாக பார்க்குறதுக்கு நான் தான் லாக்கி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து காயெல்லாம் அரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
இதுல இருக்கு எல்லாம் தண்ணியில போட்டு வச்சிருக்கேன், அதனால தெரியல. இது வந்து நீட் நீட்டா அரிஞ்சிக்கலாம்.
என்னெல்லாம் அரிறாங்க
இதெல்லாம் வெங்காயம் நீட் நீட்டா, அப்புறம் காய்கறிலாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி அரிஞ்சிக்கலாம். ஓகே, நம்ம இப்போ வந்து எல்லாமே அரிஞ்சிட்டு காட்டலாம். ஓகே,
இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க காய்கறி எல்லாம் அரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. என்னென்ன காய் போடுறோமோ என்ன
கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, பீன்ஸ், இதோ
தேங்காய் பால் சாதத்துக்கு நான் போய் தேங்காய் பால் ரெடி பண்ணணும். ஸோ ரெடி பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ அவங்க வெட்டி முடிக்கிட்டோம், நம்ம பார்ப்போம். ஓகேவா?
பால் எடுக்கணும். தேங்காய் பால்.
என்னென்ன ஆட் பண்ணுறாங்கன்றதெல்லாம் நம்ம அப்புறம் பார்ப்போம். எப்படி சமையல்
இப்போ நம்ம வந்து கடாய் நல்லா சூடான பிறகு
கவர் பற்றிக்க போகுது.
எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் எண்ணெய் வந்து தாராளமாக ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். தேங்காய் பால் சாதத்துக்கு ஒரு மாதிரி லைட்டாக ஊற்றுனீங்கன்னா நல்லாலாம் இருக்காது. நெய்யும் இருக்குது ஃபினிஷிங்கில். நான் வந்து இன்னைக்கு வந்து 2.5 கிளாஸ் அரிசி தானே, 2.5 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கோம்.
ம்
ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம இன்னைக்கு சமைக்கணும். இது பார்க்க தான் இதுவாக இருக்கே தவிர எண்ணெய் பத்தலை. ஸோ அதனால் வேணும்னா கூட நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஓகேவா?
ம்
தேங்காய் பால் இங்கே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
நான் தான் அரைச்சேன்.
தேங்காய் பால் வா,
வச்சிரு, கீழே ஊற்றிடாத, மறுபடியும் என்னால் அரைக்க முடியாது.
சூப்பராக இருக்கும்.
வேற அரைக்கிறதுக்கு சாக வேண்டியதாக இருக்குது. நீ அப்படியே வச்சிரு. ஓகே, ஸ்டார்ட் பண்ணிக்கிறியா? என்ன வேணும் அதெல்லாம் போட்டுக்கிறியா?
ஆமாம், இப்போ நம்ம இதுக்கு வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கை காட்டு உன் கையை.
அம்மா தாயே, ஏன் அதுலேயே அப்படியே போடு,
யாரோ இங்கே பிச்சை எடுக்கிறாங்க. இல்லை, ஃபர்ஸ்ட் நான் வச்சுக்கிறேன். ஒரே ஒரு பிரியாணி இலை.
போட அப்படியே.
ஓகேவா?
நீ விளக்கி
இதை புடி. பட்டை ஒரு 2 துண்டு. ஓகே, பட்டை, கிராம்பு, சோம்பு இதை தான் போட போகிறோம் நம்ம இதில். வேற ஒன்றும் போட போகிறது இல்லை. சோம்பு போட்டுக்கலாம், சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லாயிருக்கும். சோம்போட ஸ்மெல்லே சூப்பராக இருக்கும். ஓகேவா? வேற ஒன்றும் இல்லை. கிராம்பு இல்லையா குட்டி நம்மக்கிட்ட? கிராம்பு இருக்குது, இந்தாங்க, ஒரே ஒரு கிராம்பு இருக்குது. ஒன்றோ ரெண்டோ இருக்கும், போதும்.
இருக்கணும், தனியாக இருக்கணும்.
கிராம்பு ஓகே, இந்தா. ஓகே குட்டிமா, பிரியாணி எல்லாம் கிராம்பு எல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம என்ன போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
வெங்காயத்தை தூவவும்.
வெங்காயம், வெங்காயம் 2 வெங்காயம், 4 பச்சை மிளகா.
ம் அவங்க
வெங்காயம் பச்சை மிளகா இதிலே நான் சேர்த்துடுறேன். என்ன
நீ சமைக்கிறது தான் மெயினாக நல்லா காட்டணும், அதனால் நான் எடுக்கிறேன்.
வெங்காயம் பச்சை மிளகா அடுத்து சேர்த்துருக்கேனா, இதை நம்ம நல்லா வந்து இருங்க ஸ்லோ பண்ணிடலாம், ரொம்ப தெரிக்குதுல்ல. அம்மா
பார்த்து
அந்த பச்சை மிளகா தான்.
இது நல்லா வதங்கட்டும் காய், பார்ப்போம் நம்ம.
ஆமாம், இது வந்து நம்ம பிரியாணிக்கு குக் பண்ணுற அளவுக்கு ரொம்ப அந்த அப்படியே அந்த டார்க் ப்ரௌன் அப்படிலாம் இல்லை, ஒரு லைட் ப்ரௌன் கலர்ல. ஏன்னா வந்து நம்ம தேங்காய் பால் சாதம் வந்து கலர் மாறக்கூடாது இல்லையா? மெயினாக வந்து இது ஒரு சில பேர் வந்து தக்காளியே காட்ட மாட்டீங்களா என்ன?
இப்போ இது வதக்கிறது காட்டிகிட்டு இருக்கேன், சொல்லும் போது காட்டுவேன்.
வதக்கிட்டு அது வதங்கட்டும், அது வரைக்கும் பேசுறல்ல, காட்டணும். அப்ப என்ன இதை ஒருத்தவங்க இதில் பார்த்தீங்கன்னா தக்காளியே சேர்க்க மாட்டாங்க.
ம் பேசு.
நம்ம ஏன் சேர்க்கிறோன்னா அந்த டேஸ்ட்டுக்கு கொடுக்கும். ஸோ அதனால் சின்ன தக்காளியாக பார்த்து முடிஞ்ச அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஏன்னா இதை தக்காளி போட்ட உடனே ஒரு மாதிரி red colour, light red orange அந்த மாதிரி கலந்துற மாதிரி ஆகிடுமா. ஸோ இது வந்து ஒயிட் கலரில் தான் இருக்கணும் தேங்காய் பால் சாதம் அப்படின்னாலே. அதனால் நீங்கள் டேஸ்ட்டுக்காக ஒரு சும்மா போட்டால் நல்லா தான் இருக்கும். அதனால தான் நான் ஒரே ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ஓகேவா? ஒரே ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா,
நாம ஹெல்ப் பண்ண வந்திருக்கோம் அவங்களுக்காக.
ஓகேவா? ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா. எந்த குழந்தை கை, அதனால இந்த அளவுக்கு தான் இருக்கணும். வெங்காயம். அப்புறம் இந்த ஸ்டேஜில் நம்ம வெட்டி வச்சிருக்க தக்காளி பழம்,
சூப்பரப்பு.
தக்காளி பழம் இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு தக்காளி தான் நான் எடுத்திருக்கேன்.
ஆமாம், நம்ம இது வரைக்கும் தேங்காய் பால் சாதம் போட்டிருக்கோமா இல்லையான்னு தெரியல.
ஓகேவா?
ஷார்ட்ல ஆனால் நாங்கள் போட்டிருப்போம். லென்த்தாக இது வரைக்கும் சமையல் இது போட்டதில்லை.
இதுவே வந்து இந்த தக்காளி போட்டதே லைட்டாக கலர் மாறிட்டோம். ஆனால் நம்ம ரொம்ப தக்காளியை வதக்காத பற்றி.
சரி ஓகே.
ஓகேவா? இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து காய்கறியை சேர்த்துடலாம். ஏன்னா வந்து தக்காளியை நம்ம குத்தி இது பண்ணோம்னா அந்த கலர் சேஞ்ச் ஆயிடுதுல்ல.
டேமேஜ் ஆயிடும். டேமேஜ் ஆகணும், என்ன ஆகணும்.
காய்கறிகள் இதெல்லாம்
காய்கறிகள் அப்படியே பரப்பரப்பரன்னு தூவி அப்படி சொல்லலை.
ஒரே ஒரு பொட்டேட்டோ சின்னதா, ஒரே ஒரு கேரட்,
இது வேற எப்போ பாரு.
ஒரே ஒரு கேரட், ஒரு 10 கரெக்டாக 10 பீன்ஸ் எடுத்திருக்கேன். அதெல்லாம் நம்ம 2.5 கிளாஸ் அரிசி சேர்த்துருவோம். பிரியாணி அரிசி தான். வீட்டு அரிசினா ஒரு டம்ளருக்கு 2.5 கிளாஸ் ஊற்றலாம். உங்கள் அரிசியை பொறுத்து 2.5 2 அப்படிதான். நீ பிரியாணி அரிசினால 1க்கு 1 தான் ஊற்ற போகிறோம். ஸோ இந்த காய்கறிக்கெல்லாம் சேர்த்து நம்ம வந்து ஒரு 3 கிளாஸ் ஊற்றினா என்னோட குக்கர் கரெக்டாக இருக்கும். அவங்கவுங்க குக்கர் அவங்கவுங்களுக்கு தான் தெரியும் இது எப்போ வேகும் எப்போ வேகாதுன்றது. ஸோ கொஞ்சம் பார்த்து எல்லாமே சேர்த்துக்கோங்க.
நம்ம காய் எல்லாம் போட்டாச்சா பார்த்தீங்களா?
பிரியாணி அரிசினா 1க்கு 1 ஊற்றுங்க நீங்கள்.
இந்த குட்டிமா குட்டிமான சத்தம் வருதுல்ல, யாராவது இது வரைக்கும் எங்களை யாரும் கமெண்ட் பண்ணதில்லை, என்ன சத்தம் என்ன சத்தம்னு. அது வந்து என்னோட மெசேஜ் டோனுக்காக நான் வச்சிருக்கேன். அது வேற யாரோட வாய்ஸும் கிடையாது, இவளோட வாய்ஸை தான் நான் ரிங்டோனாக வச்சிருக்கேன். அது யாருக்காவது பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது இவளோட ஓன் வாய்ஸ் தான் இது. அவள் வாய்ஸை எடுத்து அப்படியே நான் ரிங்டோனா மெசேஜ்க்காக வச்சுட்டேன்.
இப்போ இதை யாரும் கேட்கவில்லையே.
அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதனாலேயே வச்சிருக்கேன்.
இது இப்படிதான் இருக்கணும். ஓகேவா? இந்த அளவுக்கு தான் இருக்கணும்.
ம்
இந்த ஸ்டேஜ்ல நம்ம வந்து உப்பு ஏன்னா நான் உப்பு போட்டால் கரெக்டாக தான் போடுவேன். என்ன இவ்வளோ வாடுறீங்கன்னு நினைக்காதீங்க.
ஆமாம்.
நான் லாஸ்ட்டாக வந்து செக் பண்ணிப்பேன், எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்கும். அரிசி தண்ணி இதெல்லாம் போடுறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா காய்
காய்கறி
காயெல்லாம் போட்டாச்சு மொத்தமாக.
காய்கறிலாம் கொஞ்சம் ஓரளவுக்கு வெந்தா பரவாயில்ல, ஏன்னா நம்ம விசில் விட்றோம் இல்லையா, அதுக்காக.
ம்
ஓகே, ஓரளவுக்கு வெந்தா பரவாயில்ல. விசில் போடும்போது நம்மளுக்கு காய்கறிலாம் வெந்துடும். இதில் லைட்டாக நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கணும். ஓகே, ஒரு 10 மினிட்ஸ் குக் பண்ணி இந்த காய்கறிலாம் வதக்கி எடுத்துக்கணும்.
ம்
அரிசி எடுத்துட்டு வந்துடுறீங்களா இந்த ஸ்டேஜில்? நீ போயிட்டு
ஓகே, நான் கிளம்புறேன். பாய்.
பாய்.
15 minutes later.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நம்மளுக்கு நல்லா தண்ணிலாம் வடிகட்டி உதிரி உதிரியா பாஸ்மதி ரைஸு எப்படி இருக்கு பாருங்க.
ம்
இது பாஸ்மதி ரைஸ்ல செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். நார்மல் ரைஸ்லுமே நல்லா தான் இருக்கும். ஸோ நான் வந்து எந்த டம்ளர்ல அளந்திருக்கேன் அப்படின்றத காட்டுறேன், அரிசி போட்டுட்டு காட்டுறேன். எனக்கு இந்த பாஸ்மதி ரைஸ் ரொம்ப பிடிக்கும்.
தின்ற திருடி தின்னக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும் இல்லையா? சாப்பிடாத.
நல்லா தண்ணி இருத்துக்கோங்க. நம்மளுக்கு தேங்காய் பால் இருக்கு. இப்போ இதை தண்ணியே யூஸ் பண்ணாமல் தேங்காய் பால் யூஸ் பண்ணி செய்யுங்க. அப்படி தேங்காய் பால் அதிகமாக செய்கிறீங்க, நாங்கள் தேங்காய் பால் யூஸ் பண்ண முடியாதுன்னா ஒரு கிளாஸ் அரிசிக்கு பிரியாணி அரிசினா அரை கிளாஸ் தேங்காய் பால், அரை கிளாஸ் நார்மல் தண்ணி, அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. வீட்டு அரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு கிளாஸ் தேங்காய் பால், ஒரு கிளாஸ் நார்மல் தண்ணி. அதாவது ஒரு கிளாஸ் அரிசிக்கு சொல்கிறேன், 2 கிளாஸ் தண்ணி ஊற்றணும் வீட்டு அரிசினா. இங்க பாருங்க எவ்வளோ தண்ணி புளிஞ்சு எடுத்துட்டானா அப்படியே எடுத்துட்டு வந்திருக்கியா?
பார்த்தீங்களா, நான் பிரியாணி அரிசி தான் சாப்பிடுவேன் மெயினாக, அதுக்காகவே தான். பார்த்தீங்களா, பல பல பலன்னு இருக்குது.
பால் இந்த கிளாஸ்ல தான் நான் எடுத்திருக்கேன்.
ஹிந்தி போடலையா?
இல்லை இல்லை, தண்ணி ஊற்றுவேன்ல.
சரி.
நம்ம இன்னைக்கு வந்து இந்த கிளாஸ்ல தான் எடுத்திருக்கோம். ரைஸ் உடையாம பார்த்து லைட்டா ஒரு வாட்டி வதக்கி எடுத்தா போதுங்க, ரொம்பலாம் இது பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. ஓகேவா? இப்போ இந்த கிளாஸ்ல தான் நம்ம 2.5 கிளாஸ் எடுத்திருக்கோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கலாமா? ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கிளாஸுக்கு ஒரு கிளாஸ் தேங்காய் பால். ஓகே, இன்னொரு கிளாஸுக்கு தேங்காய் பால்.
ம்
2.5 கிளாஸ்ன்னு நான் வந்து இன்னைக்கு 3 கிளாஸாக ஊற்ற போகிறேன். ஏன்னா வந்து எனக்கு கரெக்டாக இருக்கும். 3 கிளாஸ் ஊற்றிட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து ரொம்ப குலையாமல் லைட்டாக இருக்கும். அதனால ஓகேவா?
அவ்வளோதான், எனக்கு கரெக்டாக இருக்கும் இந்த ஸ்டேஜ். 2.5 அப்படின்றது நான் வந்து ஒரு அப்படியே 3ஆக ஊற்றிட்டு செய்கிறேன்.
ம்
இந்த ஸ்டேஜில் உப்பு காரம், காரம்னா நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. பச்சை மிளகா போட்டுக்கணும். இது காரம் கம்மியாக இருந்தாலே நல்லா தான் இருக்கும். உப்பே பத்தலை சொன்னேன்னா நான். உப்பு இந்த ஸ்டேஜில் நம்ம பார்த்து உப்பு சேர்த்துக்கலாம். ஓகே,
ம்
ஓகே, உப்பு சேர்த்துட்டு நம்ம குக்கர் மூடும் போது பார்க்கலாம். ஓகேவா? உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிறேன். ஏன்னா இப்போ ரிட்டன் உப்பு போட்டல,
ஓகே,
பர்ஃபெக்டாக தான் இருக்குது.
வைக்க போகுது. உப்பு அதிகமாக போட்டால் நான் வேறு சாப்பிட மாட்டேன் கைஸ்.
உப்பு கரெக்டாக இருக்குது.
சரி ஓகே, நெய் ஊற்றிடலாமா?
நெய் லாஸ்ட்டு ஃபைனலுக்கு
நெய் எடுத்துட்டு வாங்க.
நெய் அந்த ஒரு பாக்கெட்டு அப்படியே, இது 10 ரூபா தானே, 10 ரூபா பாக்கெட் ஊற்றிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் நெய் பார்க்க.
ம்
நெய் ஊற்றிட்டு நம்ம வந்து விசில் போட்டுற வேண்டியதான்.
ஓகேவா? பத்த மாட்டேங்குது, கரெக்டாக இருக்குமா?
ஓகே, அவ்வளோதான். குக்கர் விசில் போட்டுடலாம். விசில் போட்டுட்டு விசில் அடங்கின பிறகு நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம்.
சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
கண்டிப்பாக பாருங்கள், இது சூப்பராக இருக்கும் இந்த சாப்பாடு.
ட்ரை பண்ணி பாருங்க. எனக்கு வந்து இது ஃபேவரட்னே சொல்லலாம்.
தேங்காய் பால் சாதம்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேவரட். இவங்களுக்குலாம் தேங்காய்னாலே பிடிக்காதா?
பிடிக்காது சீரியஸாகவே.
இந்த மாதிரி சாப்பாட்டில் பால் எடுத்து சாப்பிட்டா உடம்புக்கு புண்ணுலாம் ஆத்தோன்னு சொல்லுவாங்க. தேங்காய் சேருங்க சேருங்கன்னு. எங்கள் வீட்டில்
ஆனால் வேறு எதுலேயுமே நான் ஆட் பண்ண சாப்பிட மாட்டேன். இது பாலாக இருக்கிறதுனால எனக்கு அந்த அளவுக்கு எதுவும் தெரியல.
கலர் நல்லா தான் வந்திருக்கு ஒயிட்ல. இது வந்து நம்மளுக்கு நெய் ஊற்றிருக்கோம்ல, கலர்லாம் சூப்பராக தான் வந்திருக்குது. பாருங்க, இந்த சைடில் தெரியும்னு நினைக்கிறேன். கலர்லாம் ஒயிட்டாக தான் இருக்குங்க. பாருங்க, கையிலே காட்டுறேன், ஒயிட்டாக தான் இருக்குது.
ஆமாம்,
போதும்,
ஓகே, முடியல மாமா. கிண்டி விட்டுக்கோ.
சூப்பராக இருக்கும். அப்படின்னு அந்த நெய்யோட எடுத்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
ஆ சரி, அப்படி மூடு.
ஓகே, குக்கர் விசில் மூடிடலாம். இரு, இப்படி வச்சுக்கலாம்.
ஓகேவா?
ஓகே, இது வந்து கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு விசில் விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு லோ ஃப்ளேம் வச்சு ஆஃப் பண்ணிடலாம்.
மூடியாச்சு. ஏம்மா
இதுதான் இது. சாப்பாடு அரிசி அப்படின்னா 3 விசில் விட்டுருங்க, நல்லா கரெக்டாக இருக்கும் 3 விசில். ஓகே ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கிளறிட்டு இருக்கோம் சாதம்.
பாப்போம் நம்ம சமைச்சிட்டு எப்படி இருக்கு பார்த்தியா? பல பல பலன்னு.
ஒயிட்ல தானே வந்திருக்கு சொன்னேன்ல.
ம்
தக்காளி ஓகே, எங்க அம்மா சாப்பிட போது.
சாப்பிடும் போது பார்ப்போம்.
யாருக்குமே என்னோட அருமை தெரியல. இருட்டாகிற வரைக்கும் உன்னை நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டே. இதுக்கப்புறம் நான் எப்படி ஃபாலோ பண்ணுவேன்? இங்க பாரு, நீ ரொம்ப தூரம்.
தட்டு தட்டுறாங்க.
என் பேச்சு அது கேட்க மாட்டேங்குது.
பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம்.
இதனால இப்போ அழகு
ஏன்னா வழக்கமாக இங்கே வந்தால் நாங்கள் சாப்பிட்றதே காட்ட மாட்டேங்கிறோமா, அதனாலே வந்து நாங்கள் மெயினாக இப்போ சாப்பிட்றதுக்கு முன்னாடியே எடுத்துட்டோம். சாப்பாடு எப்படி இருக்கு?
இது என்ன வேணும்னு நம்மளுக்கு ஆட்டம் காட்டுது.
வேற லெவல் உதிரியா இருக்கு, சூப்பரா இருக்கு.
லெஃப்ட் சைடு போங்க.
இப்போ சாப்பிட்டு முடிச்சோடனே காட்டுறோம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் வீட்டில் இருக்கோம். எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து அம்மா வீட்டில் இருந்தோம். ஸோ அதனால நான் அவங்க கிட்ட போனனாலே நான் பேச மாட்டேன். ஸோ மரியாதை மரியாதை.
ஸோ ஆல்ரெடி நானே சொல்லிட்டேன், இங்கே அவங்க வெளில நிற்கிறாங்க, சாப்பாடெல்லாம் பேக் பண்ணதை நானே சொல்லிட்டேன்.
3 தட்டு.
இங்கே இருக்கோம், நீ வெளில நிற்கும் போதே நான் சொல்லிட்டேன் நாங்கள் அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே, அங்கே போயாச்சு, சாப்பிட்டாச்சு. செம்ம அல்டிமேட்டு. அதுக்கு காம்பினேஷனாக வேறு நம்ம சூப்பராக கிரேவி மாதிரி எடுத்துகிட்டு போயாச்சு. அது வேறு ஒன்றும் இல்லை, அது
நான் இது கொஞ்சம் ஜாம்.
Mutton chilli.
Okay guys, இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்க. அவங்க அம்மா சொன்னாங்க சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா அழகாக பல பல பலன்னு அழகாக சூப்பராக வந்துருக்கு.
சூப்பராக இருந்துச்சு. நான் 3 கிளாஸ் தண்ணி ஊற்றினேன், 2.5 கிளாஸ் அரிசி போட்டேன்.
அரிசிலாம் கொல கொலம்.
ஆனாலும் அது பார்த்தீங்கன்னா இவ்வளோ அழகாக, ஏன்னா வந்து அந்த காயெலாம் நம்ம போடுறோம்ல, ஸோ அதுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நான் வந்து தண்ணி ஆட் பண்ணேன். எக்ஸ்ட்ரானா இவ்வளோ பால் எக்ஸ்ட்ரா போட்டேன். ஓகே, வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஆனால் அல்டிமேட் எல்லாருமே காலி பண்ணிட்டாங்க.
ஆமாம்,
குக்கரே ஃபைனலாக அப்படி காலியாக இருந்தது. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
உங்களுக்கு வேணா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்க.
ஆனால் வேற லெவலில் இருக்கும். நான் பண்ண மாதிரியே ட்ரை பண்ணுங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
பாய்.
பாய். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க சொல்லி.
ஆமாங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
லைக் பண்ணுங்க,
பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போகிற ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். சுட்டு பாய்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.